Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த கிறிஸ்துமஸ் காலங்களில ஆண்டவர் எதற்காக இந்த உலகத்தில் வந்தார் என்பதை நம்ம உண்மையிலேயே தெரிந்திருக்கணுங்க. அப்பதாங்க இது அர்த்தமுள்ள கிறிஸ்துமஸ். ஆண்டவர் எதற்காக இந்த உலகத்தில் வந்தார் என்கிற வார்த்தைகளை நம்ம தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இதற்கு ஆதாரமாய் ஒரு வார்த்தைக்கு நேரா போகலாம். 1 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரத்தின் 15ஆம் வசனம், பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார். இந்த வார்த்தையை நீங்க பாருங்களேன். நம்மளை பாவிகளை ரட்சிக்கன்னா உடனே நம்ம எல்லாம் நினைப்போம், நான்லாம் பாவி கிடையாதுப்பா, நான்லாம் பரிசுத்தவான் நினைச்சிட்டு இருக்கீங்களா? உண்மையிலே சொல்றேங்க, ஆண்டவருடைய பார்வையில சின்ன பாவம் பெரிய பாவம் வித்தியாசமே கிடையாது. பாவம்னா பாவம் தான். இந்த பாவத்தை செய்யற நம்ம எல்லாம் பாவிகள் தான். இந்த பாவிகளாய் இருந்த நம்மளை ரட்சிக்கிறதுக்காக தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வந்தார். இல்லைன்னு வைத்துக்கோங்களேன், இந்த பாவமானது நம்மையும் ஆண்டவரையும் பிரித்து பாவத்தின் அடிமைத்தனத்துல நம்ம சிக்கி மாண்டு போயிருப்போம். இதுல இருந்து மீட்கிறதற்காகவே இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வந்தார். ஹல்லேலூயா. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே எனக்கு நீங்க கொடுத்த ரட்சிப்புக்காய் உமக்கு நன்றின்னு சொல்லிட்டு ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும். அது மட்டும் இல்லைங்க, ரட்சிப்புனா என்ன? ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் எடுத்தார், ஆனா ஆண்டவருக்குள்ள வந்துட்டேன்னா அதுதான் ரட்சிப்புன்னு நீங்க நினைச்சுக்கிறீங்க. அத்தோட ரட்சிப்பு முடியலங்க. ஒவ்வொரு நாளும் அனுதின ரட்சிப்பு என்று ஒன்று உண்டு. ஒவ்வொரு நாளும் நீங்க ஆண்டவருக்குள்ள உங்களை சீர்தூக்கி பார்க்கணும், உங்களை கிளன்ஸ் பண்ணணும், நீங்க ஆண்டவரோடு ஒப்புரவாகணும். அதுதாங்க அனுதின ரட்சிப்பு. இன்னைக்கு ஆண்டவர் இடத்துல ஒரு பொருத்தனை பண்ணிப்போம். ஆண்டவரே, நாங்கள் ஒவ்வொரு நாளும் அந்த அனுதின ரட்சிப்பை நாங்கள் புதுப்பித்துக் கொள்ளணும். பழசு மாதிரி இல்லை, விசுவாசத்துல வளரணும், நம்பிக்கையில வளரணும், கிறிஸ்துவின் அன்பில வளரணும். ஆண்டவரே, அந்த ஒரு ரட்சிப்பை நீர் எங்களுக்கு தாங்க. ஆண்டவரே, பாவத்துக்கு மரித்து போகிறவர்களா அல்ல, கிறிஸ்துவுக்குள்ளே உயிர்ப்பிக்கப்படுகிறதற்காக என்னை நீர் உருவாக்கி இருக்கிறீர் என்ற ஒரு ஊர்ஜிதம், ஒரு விசுவாசம் நமக்கு வேண்டும். இப்போ நம்மளுக்கு ஆண்டவர் இந்த வசனத்தின்படி என்ன சொல்லியிருக்கிறாரு? நம்மை மீட்கிறதற்காக, நம்மை ரட்சிக்கிறதற்காக கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார். அவர் வந்ததன் அர்த்தத்தை உணர்ந்தவர்களாக நம்ம உண்மையிலே ரட்சிக்கப்பட்ட வாழ்க்கையை நம்ம வாழ்வோம். ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். இந்த கிறிஸ்துமஸ் காலங்களில் நிறைய பேரை பாருங்களேன், கிறிஸ்துமஸ் டே அன்னைக்கு மட்டும் தான் சர்ச்சுக்கு போவாங்க, இல்லைன்னா நியூ இயருக்கு சர்ச்சுக்கு போவாங்க, இல்லையா ஈஸ்டருக்கு போவாங்க. பண்டிகை கால கிறிஸ்தவர்களா இல்லாதபடிக்கு அர்த்தமுள்ள கிறிஸ்துமஸை கொண்டாடுங்கள். கர்த்தர் வந்ததன் நோக்கத்தை அறிந்து கொள்ளுங்கள். ஜெபிக்கலாமே. எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, எத்தனையோ பேருக்கு இல்லாத சாக்கியத்தை நீர் எங்களுக்கு தந்தீரே, உமக்கு நன்றி.
எங்களை ரட்சிக்க இந்த உலகத்துக்கு நீங்க வந்தீங்க ஆண்டவரே. அப்பா, நாங்கள் மாண்டு போயிடக்கூடாது, பாவத்துக்கு அடிமைகளாய் மாற்றிக்கொள்ளக்கூடாது என்பதற்காக எங்களுக்கு விடுவிக்கிறதற்கு, எங்களுக்கு விடுதலை கொடுக்கிறதற்கு, எங்களை சுதந்திரமாய் மாற்றுகிறதற்காக இந்த உலகத்துக்கு நீங்க வந்தீங்களே, உங்களுக்கு நன்றிப்பா. நீங்க கண்டி வரலன்னா ஆண்டவரே, நாங்கள் சந்ததி சந்ததிகளாய் இந்த பாவத்துக்கு அடிமைகளாய் இருந்திருப்போம் ஆண்டவரே. அப்பா, உங்க இரக்கத்திற்கு நன்றி ஆண்டவரே. எங்களை விடுவிக்கிறதற்காக இந்த உலகத்துக்கு நீங்க வந்தீங்களே, உங்களுடைய ஜீவனை கொடுத்தீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி அப்பா. அப்பா, இந்த கிறிஸ்துமஸ் காலங்களில் ஆண்டவரே, அப்பா, உம்முடைய நேசம் எவ்வளவு பெரிது என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள கிருபை செய்யுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, வானத்துல ஆண்டவரே பிதாவோடு செல்ல பிள்ளையா இருந்தவர் எல்லாவற்றையும் துறந்து எங்களுக்காக இந்த உலகத்துக்கு வந்தீங்களே ஆண்டவரே. அந்த நோக்கத்தை, அந்த திட்டத்தை நாங்கள் ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள, உணர்ந்து கொள்ள, அர்த்தமுள்ள கிறிஸ்துமஸை கொண்டாட எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. இந்த நாளில் ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் உங்களுடைய ரட்சிப்பின் அனுபவத்துக்குள்ள நாங்கள் வளர எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. அப்பா, நாங்கள் எந்த விதத்திலும் இந்த பாவத்துக்கு இனிமேல் அடிமையாகாதபடிக்கு எல்லா காரியத்திலும் உம்மை நாங்கள் தரித்து கொள்ள கிருபை செய்யுங்க ஆண்டவரே. நீரே எங்களோடு வழி நடத்துங்க. காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.